நடிகர் விஜய் அவர்களும் த்ரிஷாவும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி சோசியல் மீடியாவில் வைரலாகி வந்த நிலையில் பாடகி சுசித்ரா அவங்க நடிகர் விஜய் பற்றி பேட்டியில் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அதற்கு பதிலீடு கொடுக்கும் விதமாக நடிகை த்ரிஷா அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறதுக்கும் கூடவே பிரபல சீரியல் நடிகர் ஒருத்தருக்கு தற்சமயம் இப்போ திருமண என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. அவர் சந்தோஷமாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அதை பகிர்ந்திருக்காரு. யார் அந்த நடிகர், யாரு கூட என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாடகி சுசித்ரா அவங்க அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் இப்போ ரெண்டு அணியாக இருக்காரு. திரிஷா, சங்கீதா, வெங்கட் பிரபு இவங்க மூணு பேரும் ஒரு கேங். இவங்க எல்லாரும் விஜய்க்காக உயிரே கொடுப்பாங்க. விஜய்க்கு கடவுள் அனுப்பி வைத்த தங்கச்சி நடிகை ராஷ்மிகா மந்தனா. இவங்க எல்லாரும் விஜயை ஒதுக்கவே மாட்டாங்க. ஆனால் ஒன்று, விஜய்க்கு புத்தியே இல்லைன்னு அந்த பேட்டியில் பேசியிருந்தாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி நடிகை த்ரிஷா அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களை ஏதாவது ஒன்று அணிய முடியாமல் தடுத்தால் அது முழுக்க முழுக்க பிற மக்களின் கருத்துக்களை கொண்ட எடைதான், ஃபிங்கர் கிராஸ்ட் அப்படின்ட்டு பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவை பற்றி ரசிகர்கள் பலரும் பாடகி சுசித்ரா அவங்களுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு இந்த பதிவை தற்சமயம் சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது. இது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜய் அவர்கள் தற்சமயம் அரசியலுக்கு வர்றது பிடிக்காம பலர் இந்த மாதிரி வதந்திகளை பரப்பிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு இதையெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது அப்படின்னு விஜயோட ரசிகர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, பிரபல தொலைக்காட்சிகள் தொகுப்பாளராகவும் நடிகராகவும் இருப்பவன் நடிகர் அஸ்வத். பிரபல தொலைக்காட்சிகள் டெலிகாஸ்ட் ஆகிற காலை வணக்கம், ரஞ்சித்மே போன்ற நிகழ்ச்சியின் தொகுப்பாளராகவும் மிஸ்டர் மனைவி சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்திலும் நடிகர் அஸ்வத் நடிக்கிறாரு. இவருக்கு தான் இப்போ திருமண என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. பாரதி கண்ணம்மா சீரியல்ல அஞ்சலி கதாபாத்திரத்தில் நடிச்சு மிகவும் பிரபலமானவங்க தான் நடிகை கண்மணி மனோகரன். அஸ்வத்துக்கும் கண்மணி மனோகரனுக்கு தான் இப்போ திருமண என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. கண்மணி மனோகரன் அவர்கள் பாரதி கண்ணம்மா சீரியலுக்கு பிறகு பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆன அமுதாவும் அன்னலட்சுமி சீரியலில் லீட் ரோலில் நடிச்சிருந்தாங்க. கண்மணி மனோகரன் அஸ்வத்தும் சோசியல் மீடியாவில் எப்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. இவங்களுக்கு தனிப்பட்ட ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் காதலித்து வந்த நிலையில் தற்சமயம் பெற்றோர்கள் சம்மதத்துடன் இவங்களுக்கு திருமண என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. என்கேஜ்மெண்ட்டை போய் எடுத்த புகைப்படத்தை தற்சமயம் இவங்க சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனில் சின்ன திரை பிரபலங்கள் பலரும் கலந்துக்கிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக சொன்ன எதிர்நீச்சல் சீரியல் நடிகை நந்தினி, ஜனனி, சிறகடிக்க ஆசை சீரியல் சல்மா என பலரும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு திருமண என்கேஜ்மெண்ட் முடிந்த நிலையில் எப்போ திருமணம் அப்படிங்கிற தகவல் வெளியாகவில்லை. எங்களுடைய சேனல் சார்பாக அஸ்வத்துக்கும் கண்மணிக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் Red Apple two point zero சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.